இப்ப பயன்படுத்துறமே காகிதம், இதை முதல்ல கண்டுபிடிச்சது சீனர்கள். மரத்தை வெட்டி அதை அரைச்சு கூழாக்கி அதை தேய்ச்சு அது மேல மர உருளைகளை உருட்டி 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 இந்த சைஸுக்கு கொண்டு வந்து காகிதத்தை கண்டுபிடிச்சது சீனர்கள். கண்டுபிடிச்சவங்க எவனுக்கும் சொல்லலை, கரோனா மாதிரியே வச்சுக்கிட்டாங்க பத்திரமா, உலகத்துல யாருக்குமே சொல்லாம அதுவா பரவும் போது பரவட்டும்னு காகிதத்தை கண்டுபிடிச்ச ரகசியத்தை சீனர்கள் பகிர்ந்து கொள்ளவே இல்லை. ஏறக்குறைய 12ஆம் நூற்றாண்டுக்கு பிறகு, ரொம்ப முக்கியம், 12ஆம் நூற்றாண்டுக்கு பிறகு சீனாவுக்கு வாணிகம் செய்ய போன அரேபியர்கள் இதை பார்த்துட்டான். நம்ம ஒரு பிரவுன் கலர்ல ஒண்ணு வச்சு எழுதுறான். ஏன்னா அதுக்கு முன்னால அரேபியர்கள் எழுதுறதுக்கு மாட்டுத்தோலை, ஆட்டுத்தோலை, ஒட்டகத்தோட தோலை தான் பயன்படுத்துறான். ஒரு முழு மாடை வெட்டி சுத்தம் பண்ணி அந்த தோலை எடுத்தாலும் அதுல எவ்வளவு எழுத முடியும்? மாட்டை பத்தி ஒரு கட்டுரை எழுதலாம், அதுக்கு மேல எழுத முடியாது. பெரிய இலக்கியங்களை உருவாக்க முடியுமா? உருவாக்க முடியாது. அரேபியர்கள் போய் காகிதம் எப்படி செஞ்சாங்கிறத கண்டுபிடிச்சு கொண்டு வந்து உலகத்திற்கு கொண்டு வந்து கொடுத்தான். பிறகுதான் ஆங்கிலேயர்கள் காகித உற்பத்தி பண்ண ஆரம்பிச்சான். இன்னும் சொல்ல போனா 1822ஆம் ஆண்டிலே தான் அச்சடித்த தமிழ் புத்தகம் தமிழில் முதலில் வந்தது. 1822 ஜோசப் கான்சைன் பெஸ்கி என்கிற வீரமாமுனிவர் எழுதிய பரமார்த்த குரு கதைகள் என்கிற கதைதான் தமிழில் அச்சில் வந்த முதல் புத்தகம். அப்படின்னா ஜஸ்ட் 200 இயர்ஸ், அவ்வளவுதான். 200 ஆண்டுகளுக்குள்ளே தான் காகிதம். அப்ப நம்முடைய இலக்கியங்கள் 200 ஆண்டுகளுக்குள்ளேயா? இல்லையே, 2000 ஆண்டு. அப்ப எதுல தமிழன் எழுதி வச்சான்? சபாஸ், ஓலைச்சுவடியில. எந்த ஓலைச்சுவடியில? பனை ஓலைச்சுவடியில. பனை ஓலையில நீங்க பாத்தீங்கன்னா ஓலையோட ஓரத்துல எழுத மாட்டாங்க, சும்மாவே ஓரம் வந்து வெடிச்சு கிடக்கும். பார்த்திருக்கீங்களா? அதை பயன்படுத்தினா அது வெடிச்சிரும். அந்த ஓலை, பனை ஓலை பார்த்துருக்கீங்க தானே? நல்ல வேலை. அந்த பனை ஓலையில் நடுவில் நரம்பு ஓடும் பார்த்துருக்கீங்களா? அந்த நரம்பை ஒட்டி இருக்கிற இடது பக்கத்தையும் வலது பக்கத்தையும் வெட்டுவாங்க, நரம்பை எடுத்துருவாங்க. இதுக்கு அதை பாடம் பண்ணுவாங்க. தண்ணியில ஊற வச்சு அதுக்கு மூலிகைகளை போட்டு பாடம் பண்ணி சுத்தம் பண்ணி அந்த நரம்பை நீக்கி நரம்புக்கு இடது பக்கமும் வலது பக்கமா இருக்கிற பகுதியை எடுத்து அளவா வெட்டி அதுல எழுதுனா 2000 வருஷம் இல்லை, எத்தனை வருஷம் அழியாலும் அழியாதுன்னு கண்டுபிடிச்சது யாரு? நம்ம முன்னோர்கள்.
அதுல எழுதுறதுக்குன்னு ஒண்ணு கண்டுபிடிச்சான் பாருங்க, ஆணி. நம்ம ஊர்ல சார் ஒரு தெரு இருக்கு, தெருவுக்கு பேரே எழுத்தாணிக்கார தெரு. இன்னைக்கு வச்ச பேர் இல்ல அது. 1500 ஆண்டுகளுக்கு முன்பு மதுரையில் வைத்த பெயர் அது, எழுத்தாணிக்கார தெரு.